Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் வந்து எப்படி பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம இன்ச் டேப் இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. வெறும் ப்ளவுஸ் அளவை வச்சு மட்டுமே வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 80 பாயிண்ட் பிட்டு தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு இந்த பிரிண்ட் வருது இல்லைங்களா, அந்த பக்கத்தில் இந்த கரை பக்கத்தை நம்ம வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் கஸ்டமர் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் என்ன கரெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மேலே வந்து ஏறிக்கு தான் ப்ளவுஸ் போட்டால், அதனால் வந்து இடுப்பு இறக்கம் 1 இன்ச் வைக்க சொல்லி, பின்னாடி கழுத்து இறக்கம் வந்து ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ணிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் மற்றபடி இது எல்லாமே வந்து சரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமர்கிட்ட வந்து உங்களோட ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக இருக்கா, அதில் இருக்கிற மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து நம்ம ஒரு தடவை கேட்டுக்கலாம். அப்புறம் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா கூட நம்ம வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் போட்டால் எனக்கு அளவு போட்டால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கைக்கு வந்து துணி பத்தாது. எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து உள்ளார எப்பயுமே துணி விட்டு தைச்சோம்னா ஒரு 4 தையல் போட்டு கொஞ்சம் துணி விட்டோம் அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து அது வந்து பிரிச்சுக்கிறதுக்கு இதுக்கு எதுக்குமே வந்து சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து நான் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கிறனால இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஈவனாக தான் இருக்குது. இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்னதாக வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்காக லைட்டாக ஒரு கோடு போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இது எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு வந்து நான் விட்டுறேன். விட்டுட்டு அதுக்கப்புறமேலு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ண போகிறோம். உள் பக்கமாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் போடுற அளவு ப்ளவுஸ் வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா லப்பர் கிளாத் மாதிரி இருக்கும், நம்ம வந்து இழுக்கு இழுக்க லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து அளவுக்கு எடுத்துக்காதீங்க, அதில் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்காது. இப்போ கையை வந்து இதே மாதிரி இந்த கோட்டில் நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். வச்சதுக்கு அப்புறமேலு இதிலிருந்து இந்த ஓவர் பிசுறு இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இதிலிருந்து இதை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த பிசுறு வர இடத்துல ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி, இது கீழால் இருக்குது, ஒரு மேலே வந்து நான் 1/4 இன்ச் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் அடுத்து என்ன அளவு எடுக்கிறோம் அப்படின்னா இந்த கிராஸில் வந்து நம்ம டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட் வர இடத்துல இதை இப்படி மேலே திருப்பி வச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த கையோட பின் பக்கம் வந்து வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம தையல் போட்டிருப்போம்ல, அந்த துணியை இப்படி மேலே எடுத்துட்டு இப்படி கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். மொத்தம் இந்த 4 அளவு தான் வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம கை வந்து மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ இதை எடுத்துட்டு இந்த நாலையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இதில் எந்த அளவுமே வந்து மாற்றவே தேவையில்லை. சேம் இதே மாதிரியே வந்து நீங்கள் கட்டிங் போட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு நீங்கள் போட்ட கையோட அளவு வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது எப்படி செக் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதிலேருந்து இது வரையும் நமக்கு ஒரு 7.75 வந்து வருது. 8.8க்கு ஒரு கால் தான் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ இந்த சைடு வரும்போது ஒரு 4 இன்ச்சாவது இருக்கணும். 4க்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், இல்லை 4 இருக்கலாம். அந்த அளவுக்கு இருந்ததுன்னா இதுக்கு இது பாதி அளவு இருந்தது அப்படின்னாவே நமக்கு வந்து கை வந்து கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இதோட சுற்றளவுமே வந்து தைச்சோம் அப்படின்னாலும் இங்கே கொஞ்சம் மேலே ஏறிக்காமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கஸ்டமர் வந்து கை வந்து இப்படி மேலே ஏறிக்குது, உள்ளே போய் திரும்பிக்குது, துணி வந்து அடியில் இழுத்துக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து மார்க் பண்ண இடத்துலலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம 2 கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த குடஞ்சி பக்கத்தை வெட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணலாம். இது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணிடலாம். இது போக வந்து மீதி இருக்கிற கிளாத்தை அப்படியே வந்து நம்ம இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இப்போ பேக் நெக் வந்து ப்ளவுஸில் பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கஸ்டமர் ஆல்ரெடி இது இறக்கம் கொஞ்சம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். அதுக்கடுத்தது ஒரு இன்ச் இறக்கம் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 1 இன்ச் இறக்கத்துக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்தது இப்போ வந்து நம்ம அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜாயின் பண்ண ரெண்டு பக்கத்தையும் சைட் ஜாயின் பண்ண ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா எடுத்துக்கிட்டு இப்படி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க, இதோட சென்டரை. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து கழுத்து வந்து நம்ம தைச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த கழுத்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அந்த இதோட சென்டரையும் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இதை வந்து உயரத்துக்கு நம்ம வச்சு குறிச்சிக்கலாம். இப்போ இதுலேருந்து இவ்வளோ தூரம் வருது. இதோட இந்த அளவை நம்ம மார்க் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட உயரம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, இந்த டாட் பிடிச்சதில் இப்படி வந்து ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்கிட்டு இப்படி சென்ட்ராக ஷோல்டரில் சென்டர் போர்ஷன் வச்சுட்டு இதுலேருந்து இதோட ஹைட் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுலேருந்து இது இவ்வளோ தூரம் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெடி அளவு. இதோட கொஞ்சம் தையலுக்கு நம்ம விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம்.
ஏன்னா நமக்கு அப்போ தான் வரைகிறப்ப கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம இதிலிருந்து ஒரு அரை இன்ச் தான் வந்து நெக் போர்ஷன் வந்து கம்மி பண்ண போகிறோம். ஏன்னா இடுப்பு வந்து 1 இன்ச் வந்து இறக்க வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அரை இன்ச் வந்து கழுத்தோட இறக்கத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறோம். இந்த சென்டர் ரெண்டையுமே ஒட்டுக்கா வச்சுட்டு அடுத்தது இப்போ வந்து நெக்கை எடுத்து நம்ம இப்படி வச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து கரெக்டாக அந்த நெக் வந்து அதில் போய் உட்காரும். அப்போ நம்ம வந்து அந்த அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து 2.5லேருந்து ஸ்டார்ட் ஆகும் நெக்கு. 2.5, 3, 3.5, 4, அது வந்து அவங்களோட பாடி பொறுத்து வந்து நமக்கு அந்த நெக்கோட அகலம் வந்து அதிகமாகும் கம்மியாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அளந்து பார்த்துட்டு அதிலிருந்து கம்மி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒவ்வொன்றையும் வந்து பார்த்தீங்க, புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டையுமே வந்து பாருங்கள், அது உங்களுக்கு எப்படி சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்னு. அடுத்தது இப்போ நம்ம ஆம்கோல் வந்து வரைஞ்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீதி வந்து ப்ளவுஸை அப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த ஆம்கோல் போர்ஷனை வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நான் தள்ளியிருக்கேன். 1/4 இன்ச் மட்டும் தள்ளிட்டு நம்ம மார்க் பண்ணதுலேருந்து 1/4 இன்ச் தள்ளிட்டு கீழே வந்து கீழ் போர்ஷன்லேருந்து ஆம்கோல் கிட்ட வரையும் ஒரு 1/4 இன்ச் மேலே இது வந்து ரெடியாக. அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு ஒரு 2 இன்ச் பக்கமாக ஒரு 1.5 இன்ச் கூட இருக்கும். ஒரு 4 தையல் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக துணி விடுறதுக்காக. இப்போ இந்த ஆம்கோல் எப்படி வரைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த 3 விரல் வந்து இந்த 3 இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து பேக் சைட் திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அந்த விரல் இருக்கிற இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே மேல் போர்ஷனும் வந்து இதுலேருந்து 1/4 இன்ச் தள்ளின மாதிரி இந்த இதுலேருந்தும் 1/4 இன்ச் வந்து நம்ம தள்ளிக்கிறோம். அப்போ தான் தையல் போக நமக்கு வந்து அது ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து வரும். இப்போ இது வந்து வரைஞ்சாச்சு. இது எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ஸ்கேல் வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம் நீட்டாக. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு இதுதான் வந்து நமக்கு ரெடி அளவுக்கு வரும். அடுத்தது இதுதான் வந்து இதோட நெக்கோட ரெடி அளவு. இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம கீழே இறக்கிக்கிறோம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நெக் வந்து வரைஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு அந்த ஆம்கோல் கிட்டையும் வந்து இதை அப்படியே நம்ம இப்போ இதில் நம்ம ஆம்கோலுக்கு வரைஞ்சிக்கலாம். இதிலேருந்து இப்படி ஒரு ஸ்ட்ரைட்டாக லைன் கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த சைட்லேயும் வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நம்ம போட்டது கரெக்டாக இருக்கா, இந்த ஆம்கோல் கிட்ட நமக்கு எந்த சுருக்கமும் வராமல் இது நீட்டாக வந்திருக்கா, துணி வந்து அங்கே தூக்கிட்டு ஒரு சிலர் கஸ்டமர் சொல்லுவாங்களே துணி தூக்கிட்டு இருக்குது பின்னாடி இந்த இடத்துல சுருக்கம் வருது அப்படின்னு, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்க இது வந்து கரெக்டாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இது 5 வருது அப்படின்னா இதில் 2.5, நெக்ஸ்ட்டு இதுவும் 5 வருது அப்படின்னா இதில் 2.5. இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பை இதை நம்ம இப்படி வச்சு நம்ம இது பண்ண போகிறோம். அப்படி பண்ணுறப்ப இது வந்து ஆக்சுவலி வந்து நமக்கு அளவு ப்ளவுஸில் இதுலேயும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது. நமக்கு எந்த ஒரு இதுவுமே வந்ததில்லை. அதான் வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம இதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரவுண்ட் நெக் தான் அப்படிங்கிறதுனால ரவுண்ட் நெக்கில் கட் பண்ணிக்கிறேன். ஒரு சில இது வந்து நமக்கு யூ நெக்காகவும் வரும்.
இதெல்லாம் எடுத்துட்டியா? அதுலேயே தான் இருக்கா?
இப்போ இந்த ரவுண்ட் நெக் வந்து ஒரு சிலருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து யூ மாதிரி வேணும்னு கேட்பாங்க, இல்லைன்னா நல்லா அகலமாக வேணும்னு கேட்பாங்க. யூ மாதிரி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி மேலோட்டமாக வந்தால் நமக்கு அது யூ ஷேப்பில் வரும். இதுவே வந்து நல்லா டீப்பாக வந்தது அப்படின்னா அது வந்து நல்லா ஒரு ரவுண்டாக ஓவல் ஷேப் அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வர்றது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யூ மாதிரி அதிகமாக கேட்க மாட்டாங்க, நல்லா டீப்பான ஒரு நெக்காக அந்த மாதிரி தான் வந்து கஸ்டமர் வந்து கேட்பாங்க. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரெடி அளவு. இதில் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது இந்த சைடில் இருக்கிறதையும் வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு புது கஸ்டமர் தான் இவங்க. இவங்களோடது இப்போ தான் வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 2-3 டைமாவது உங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து கிராஸ் கட்டிங் தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ கிராஸ் கட்டிங் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அதே மாதிரியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிராஸில் போட்டுடலாம். இப்படி கிராஸில் போடும்போது இந்த துணி பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இப்படி கிராஸில் இருக்கணும். அந்த கிராஸை வந்து கரெக்டாக எடுத்தால் தான் நம்ம வந்து போடுறதுமே வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து என்னம்பாங்க, நீங்கள் கிராஸ் கரெக்டாக போடல, எனக்கு அது வந்து சரியாக இல்லை, அமையல, அந்த மாதிரி நிறையாவே சொல்லுவாங்க. இப்போ இதை நம்ம வச்சுட்டு இதை வந்து அப்படியே வந்து இது மாதிரியே நம்ம ஒரு இது வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நெக் போர்ஷனை வரைஞ்சிடலாம். நெக்கை வந்து கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கீழே வரையும் வரைஞ்சிக்கலாம். இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் நம்ம வந்து தள்ளிட்டு வரைஞ்சோம்னாவே போதும். நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து ரெடி அளவு, அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் தைக்கிறதுக்கு அதே மாதிரியே 1/4 இன்ச் தள்ளிட்டு இந்த சைடில் வர இதையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆம்கோலை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது வந்து ஆம்கோல்லேருந்து 1/4 இன்ச் மேலே, இது வந்து பட்டியிலேருந்து 1/4 இன்ச் கீழே. இது வந்து நமக்கு ஒரு 4 தையலுக்கும் எக்ஸ்ட்ராவாக கிளாத்துக்கும் நம்ம வந்து துணி விட்டுறோம். அடுத்தது இந்த இடத்துலையுமே வந்து அதே மாதிரியே தான் வந்து ஆம்கோல் வரைய போகிறோம். 3 விரல் வச்சுக்கோங்க 3 இடத்துல. நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துலையும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த மூணையுமே நம்ம வந்து இப்படி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணினதுக்கப்புறமேலு இப்போ இதில் ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸோட உயரம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ அந்த அளவு ப்ளவுஸில் இப்படி ஷோல்டர்கிட்ட ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு டாட்டை எடுத்துகிட்டு அதே மாதிரியே இந்த ஷோல்டரில் ரெண்டையும் சென்டராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாட்டை இப்படி வச்சுட்டு இது என்ன ஷேப்பில் வருதோ இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷேப்பில் வந்து வரும். இப்போ இதில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்தது, நீங்கள் கொஞ்சம் கோணையாக வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்கேல் வச்சு திருப்பியும் வந்து நல்லா வரைஞ்சிக்கலாம். இந்த முன்கழுத்தும் வந்து நமக்கு பார்க்குறக்கு நல்லா அழகாக நீட்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேல் வச்சு இந்த இடத்துல வர இந்த பெண்டு இது ரொம்ப மேலால் இருந்ததுன்னா கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் கீழே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமேல வந்து இந்த கரெக்ஷன் எல்லாமே சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் இது 1 மீட்ரு பிட்டாக இருந்ததுன்னா நமக்கு வந்து சரியாக இருந்திருக்கும். எக்ஸ்ட்ராவாக கொடுக்குற கிளாத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து. இப்போ இது இந்த ஆம்கோல் சைடு, நெக் போர்ஷன் இது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட் பேக் வந்து கட் பண்ணலைங்களா, பேக்கில் வந்து வச்சு ரெண்டும் ஒட்டுக்காக இருக்குதா கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போதே சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா பாதி மிஸ்டேக்ஸ் வந்து வரவே வராது. அந்த மீதி வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம பார்த்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மீதி மிஸ்டேக்ஸுமே வராது. இப்போ இது ரெண்டுமே ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது, அதை மட்டும் நம்ம வந்து இப்படி ஈவனாக கட் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து ஆம்கோல் சைடு வரைஞ்சது, கொடஞ்சி வெட்டி இருக்கிறது இது எல்லாமே ஓகே. இது வந்து ஒரு சிலரோட பாடிக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவோ அதிகமாகவோ இருக்கும். நெக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதோட அளவுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து நம்ம வச்சு சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வரும். இல்லைன்னா வந்து நமக்கு இந்த இடத்துல ஏற்றி இந்த அதிகமாக வரும். அடுத்தது பட்டிக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி கட் பண்ணும்போது 1 இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா பேக்கில் 1 இன்ச் ஏற்றிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பட்டியில் தான் நம்ம வந்து அதிகம் பண்ணணும். மற்றபடி வேறு எதுலேயுமே பண்ணக்கூடாது. முன்பாகத்துலலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து சரியாக வராது. இதில் வந்து ரெடி அளவு பட்டி வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸை விட பின்பக்கம் எது நம்ம எவ்வளோ வந்து அதிகப்படுத்தினாலுமே வந்து இடுப்பு இறக்கம் வச்சாலுமே வந்து பட்டியில் தான் வந்து நம்ம அதை வந்து அதிகமாக வைக்கணும். இப்போ நார்மலாக வந்து நமக்கு இந்த அளவுக்கு தான் வந்து பட்டி வந்து இது வந்து கீழே வந்து தைக்கிறதுக்காக விட்டுருக்குது. இதோட அளவு பாருங்கள், இவ்வளோ தான் வந்து வருது நமக்கு இந்த இது. அடுத்தது இவ்வளோ வந்து இதோட ரெடி அளவு. இதுக்கு மேலே வந்து நான் இன்னும் வந்து ஒரு இன்ச் வந்து விட்டுருக்குறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு பக்கம் மட்டும் இந்த சைடு மட்டும் நம்ம ஏற்றுனா போதும், ஏன்னா சைட் ஜாயின் பண்ணுறோம்ல, இந்த சைடு ஏற்றுனா போதும், இந்த சைடு ஏற்ற தேவையில்லை அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா அது நம்ம ப்ளவுஸ் போடும்போது ஒரு பக்கம் மேலே ஏறின மாதிரி தான் வந்து நமக்கு வரும். இப்படி ரெண்டு பக்கமே ஈவனாக நம்ம பட்டி இது பண்ணும்போது தான் வந்து அதோட சுற்றளவு நமக்கு வந்து ப்ளவுஸோட சுற்றளவு கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ அந்த ப்ளவுஸில் பட்டியை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னும் கிளாத் கொடுத்து வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கிளாத்தை வந்து நம்ம வந்து கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். இது இதுக்கு சரியாக இருக்கும். அப்புறம் இது இந்த மீதி இருக்கிற இந்த பிட்டை வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போதும் கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து நெக்கில் வச்சு தைக்கும்போது அது வந்து கரெக்டாக எந்த இடத்துலையுமே நமக்கு ஒரு சுருக்கம் இல்லைன்னா வந்து துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் நீட்டாக இருக்கும். கிராஸ் பீஸ் ஒரே ஈவனாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட கூடு போட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராஸ் பீஸ் இருந்தாலே போதும் நமக்கு. இதுவே அதிகம். நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ண பண்ண உங்களுக்கு எது எதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.